Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு நம்புகிறேன். எங்கடா வெயிலில் போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஸோ ஆக்சுவலாக இந்த ஃப்ரைடே லீவு, ஸோ லீவை எங்கேயாச்சும் போய் என்ஜாய் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி இருந்தது. ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக லீவை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஐடியாவே இல்லை. ரூம்லேயே நல்லா தூங்கிட்டு இந்த லீவை வந்து நல்லா ரெஸ்ட்டாக எடுக்கலான்னு ஒரு பிளான் போட்டேன். ஆனால் காலையில் 8 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். இப்போலாம் இங்கே வெளியே அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் பெரிய பெரிய பில்டிங்கு இது உள்ளெல்லாம் வந்துடணும். இது பாருங்கள், இந்த கிளாஸ் டோருக்கும் இதுக்கு இடையில நிற்கிறேன், நல்லா கூலிங்காக இருக்குது. ஸோ வெயில் தெரியல. என்ன ஒன்று உட்கார ஒரு சேர் போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். இப்போ ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லியிருக்கான். ஸோ ஃப்ரெண்டு வந்தோடனே இன்றைக்கி மதியம் லஞ்சு ஏதாச்சும் ஒரு சூப்பர் ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறேன். நான் சாப்பிட போகிறேன்னு சொன்னேன்ல, இப்போ எங்கே போய் நாங்கள் சாப்பிட போகிறோம்னா ஹவாலிக்கு புதுசாக என் ஃப்ரெண்டு கண்டுபிடிச்சி அதை உங்களை நான் அழைச்சிட்டு போகிறேன் ஹோட்டலுக்குன்னு சொல்லியிருக்கான். அதனால் அவனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கார் எடுத்துகிட்டு என்னை பிக்கப் பண்ண வந்துகிட்டு இருக்கான். டேய் ஒயிட் கலர் கியாவாடா, லெஃப்டில் வர பாரு. டேய் லெஃப்ட் கட்டு, நீ தானே அது. ரெண்டு பேருக்குமே இங்கே ரூட்டு தெரியாது. பஸ்ஸுக்கு பின்னாடி நிற்கிற, சிட்டி பஸ்ஸுக்கு பின்னாடி. சரி முன்னாடி வாங்க. எனக்கும் ரூட்டு தெரியாது, அவனுக்கும் ரூட்டு தெரியாது. மேப்பா போட்டா மேப்பு ஒரு பக்கம் ரூட்டை காட்டுது. எப்படியோ போய் இன்னைக்கு போய் சாப்பிட்டா சரி. ஹலோ, ஏ அங்கேயே நில்லு, நான் வரேன். ஏ அடிக்கிற வெயில்ல அலைய ஊர்த்த பாத்தியாடா? ஏ சபீர், கார் எடுத்துறாத, அங்கேயே நில்லு வரேன். ஹலோ, கார் எடுத்துட்டியா? அங்கே தான் நிற்கிறியா? வா. இந்த வந்துட்டாங்க, வந்தாங்க வந்தாங்க. நல்லா ஏசி ஒரு 25 35 மாதிரி கூலிங் இல்லை, இருக்குது.
வெடிச்சிரும். நூறுல.
இது வந்து ஹவாலி குவைத்தில் ஒரு முக்கியமான ஏரியா இது. ஸோ இங்கே நிறைய கடை அண்ட் ஹோட்டல்ஸு நிறையா இருக்கும், ஹாஸ்பிட்டல்ஸ் நிறையா இருக்கும் இந்த ஹவல்லி அப்படிங்கிற ஏரியாவில். இந்த ஏரியாவில் தமிழ் ஹோட்டலில் சாப்பிட தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். சரியான வெயில். இந்த வெயிலில் போய் என்னாட்டு சாப்பிட போகிறோன்னு தெரியல, பயங்கரமாக அடிக்குது வெயில். ஆக்சுவலாக இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து நான் சாப்பிட போகிறது என்ன அப்படின்னா பிரியாணி. என் ஏரியா சைட்லலாம் கேரளா ஸ்டைல் பிரியாணி தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதாவது இந்த ஒயிட் ரைஸில் கிரேவியை மிக்ஸ் பண்ணி தரது. இவன் தான் என்னடா பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, என் வீடியோலாம் பார்த்துட்டு நான் ஒன்று அழைச்சிட்டு போகிறேன்னு இப்போ நம்மளை அழைச்சிட்டு அங்கே போகிறான். ஸோ இதுதான் அந்த ஹோட்டல்.
அட்டகாசமான கறி விருந்து. சில இலையை போட்டு பிரியாணி சாப்பிட போகிறோம். Beef biryani and chicken biryani. இது எங்கே அப்படின்னா ஹவல்லியில் ஸ்டார் ஹோட்டல். லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ பட் இங்கே வெயில் ஓவராக இருக்கனால வேர்க்க தான் செய்யும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ண போகிறது ஸ்வீட்டு பிரெட் ஹல்வா மாதிரி இருக்குது. நல்லா கம்மியான இனிப்பில் சூப்பராக இருக்குது. ரைஸ் வந்தோடனே பார்ப்போம். எனக்கு இந்த ஹோட்டலை பற்றிலாம் தெரியவே தெரியாது. இருக்கான் பாருங்க, இவன் தான் ரெகுலர் கஸ்டமர். வந்து 3 மாதம் தான் ஆகுது. 3 மாதத்தில் ஊரில் இருக்கிற எல்லா ஹோட்டலும் தெரிஞ்சு வச்சுக்கிறான். ஏன்னா அந்த அளவுக்கு வேலை, அவ்வளோ ஜாலியாக இருக்கான். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கான். அரபி தெரியுமாடா? தெரியாது. என்ன பண்ணுறது? ஸோ நமக்கு ரைஸ் வந்துட்டு பீஃப் இங்கே அங்கேயும். ஸோ இப்போ ஆக்சுவலாக எங்களுக்கு பீஃப் பிரியாணி வந்துட்டு, பீஃப் பிரியாணி வந்துட்டு பீஃபு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. செமையாக இருக்குது. ஊரில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டு. இங்கெல்லாம் இந்த மாதிரிலாம் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நான் சாப்பிட்டதெல்லாம் அந்த ஒயிட் ரைஸில் மசாலா ஆட் பண்ணி பிரியாணி. பட் இந்த பிரியாணி குவைத்தில் இந்த மாதிரி கிடைக்குதுங்கும் போது நல்லாயிருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இந்த மாதிரி பிரியாணி நிறைய இடத்துல கிடைக்குது. நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க. ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு நாள் போய் ட்ரை பண்ணுவோம். இப்போ நான் இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வெளியே வரேன். சிக்கன் பிரியாணி வந்துட்டு இது என்ன ப்ரோ? பாயாசம். பாயாசம் நான் இவ்வளோ வைக்கிறாங்க. ஆக்சுவலாக ப்ரைஸு இந்த பீஃப் பிரியாணியோட ரேட் வந்து 1.5 தினாரு. சிக்கன் பிரியாணி வாங்கினீங்கன்னா 1 ரூபா. பீஃப் ஒன்னே கால் தானே?
பீஃப் சிக்கன் 1.25, மட்டன் தான் 1.5.
சரி ஓகே. தப்பு தப்பா சொல்லி கொடு. ஆக்சுவலாக நல்ல செருப்பாடி.
இங்கே இந்த பீஃப் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இதோட ப்ரைஸ் ரெண்டுமே 1.25 தினார். 1.25 தினார். இதே நீங்கள் மட்டன் வாங்கினீங்கன்னா 1.5 தினார். இது எல்லாமே இங்கே இந்த மாதிரி பிரியாணி, இந்த ஒயிட் ரைஸில் மசாலா மிக்ஸ் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. ஸோ பிரியாணி டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்குது. இதுக்கு வந்து ஹைலைட் என்னன்னா பிரெட் ஹல்வா அன்லிமிட்டடா, ரைத்தா அன்லிமிட்டெடு, ரைஸுமே அன்லிமிட்டடா. நீ சொல்கிறத கேட்கக்கூடாது, நம்பக்கூடாது.
ஆமாண்டா, ஆண்டா போய் சொல்ல போறேன். அன்னைக்கு வந்து நான் திண்டேன்டா, வயிறு முழுக்க திண்டு திண்டு வாந்தி எடுத்தேன்டா நான் அன்னைக்கு.
நீ இப்போ பொய் தான் சொன்ன ரேட்டை. ஸோ ரைஸும் அன்லிமிட்டெடு. நான் வந்து தடவை கன்ஃபார்ம் பண்ணிட்டு கடைசியாக சொல்கிறேன். இவன் பேச்சு கேட்டு இப்போ ரேட்டு சொன்னால் அதே தப்பாக சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ஹவலி சைடில் இருந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணுங்கள். தால்ச்சா வரையாடா,
ஆமா, இங்க இருக்கு பாரு, லாவெல்லாம் இருக்கு, அடிச்சுன்னு கழிச்சு விடுங்க.
என்ன ஆகாது? ஒரே நாள் எவ்வளோ சாப்பிட சொன்னால் எப்படி என்னால் முடியும்? ஸோ அடுத்து தால்ச்சாவும் இருக்கு. ஆகா, ரொம்ப நாள் கழிச்சு சூப்பர் சாப்பாடு. எடு எடு எடு. தால்ச்சா அல்டிமேட், செம்மையாக இருக்குது. நான் செய்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது எனக்கு. ஸோ ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். என்ன தலை, ரெகுலர் கஸ்டமரா? ரெகுலர் கஸ்டமர்லேயே தால்ச்சாக்கு எலும்புலாம் வந்துருக்கு. மேலே போடுறாங்க. ம், எப்படி கல்யாண வீட்டில் கவனிப்பாங்களோ அந்த மாதிரி
இங்க வீடியோ
இங்கே பாருங்க, வேற லெவலு. செமையாக சாப்பிட்டு கடைசியாக வீடியோக்குள்ளே வரேன்.
நம்மளோட தமிழ் எங்கெல்லாம் வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா இல்லையா? குவைத்தில் ஒரு ஹோட்டல் உள்ளார மெனு போர்டில் இங்கிலீஷ் இல்லாமல் அரபி இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் இந்த ஒரு போர்டு இருக்குது.
சபீர், நாளைக்கு நைட்டு வருவோம். இடியாப்பம் ஆட்டுக்கால் பாயா.
எங்க?
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக சாப்பிட்டாச்சு. எந்த ஹோட்டல் அப்படின்னா குவைத்தில் ஹவல்லியில் நியூ ஸ்டார் தமிழன் உணவகம். நியூ ஸ்டார் தமிழன் உணவகம். சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு, வேற லெவலு. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் யாரும் இந்த சைடு வந்தீங்கன்னா ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயின்லேயே தான் இருக்குது இந்த ராயல் ஹயாத் அப்படிங்கிற அந்த ஹாஸ்பிட்டலு. ஸோ அதுக்கும் ஆப்போசிட்டில் சின்னதாக இருக்கிறது தான் அந்த ஹோட்டலு. ஹோட்டல் உள்ள போனோடனே நம்ம ஊருக்கு நம்ம போன மாதிரியான ஒரு ஃபீலு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் தமிழ் ஆள், வந்த கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், அண்ட் then உள்ள சர்வ் பண்ணுறவங்களா இருக்கட்டும். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, ஒரு ஹோட்டலில் அன்லிமிட்டெட் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு நம்ம சாப்பாடு கேட்கும்பொழுது ஒரு தடவை வைப்பாங்க, செகண்ட் டைம் கேட்கும்போது கொஞ்சமாக வைப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்காத மாதிரி போவாங்க. இந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்குறேன் அன்லிமிட்டடாக இருக்கிற சில ஹோட்டல்ஸில். பட்டு இங்கே முடியல முடியலன்னு சொல்ல சொல்ல திரும்பி திரும்பி வந்து வச்சுக்கிட்டே இருக்காப்புல. அதுவும் ரைஸ் மட்டும் இல்லை, நம்ம எது கேட்குறோமோ கிடைக்கிது. ஸோ சாப்பாடுமே டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. நான் குவைத்துக்கு வந்து 2 வருஷத்தில் ஹோட்டலில் சாப்பிட்டது எல்லாமே நல்லா தான் இருந்திருக்கு. பட் இந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்லேயே டிஃப்ரென்ஸ் நிறைய டேஸ்ட் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி இப்போ இதெல்லாம் சாப்பிட்டோம்ல, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. காரை இந்த பிரிட்ஜுக்கு அந்தாண்ட போட்டிருக்கு. இப்போ இந்த பிரிட்ஜில் ஏறி அங்கே போய் இறங்கி தான் காரை எடுக்கணும். இதில் ஏறி போகிறதுக்குள்ளேயே இந்த வெயிலில் சாப்பிட்டதெல்லாம் செரிச்சிரும் போல், அந்த அளவுக்கு இருக்குது நம்ம இந்த வெயிலோட நிலமை. ஸோ ஒரு சூப்பரான சாப்பாடு, டேஸ்ட் வைஸ் இருக்கட்டும் எல்லாமே. அண்ட் then இவங்களோட மெனு தமிழில், அதாவது தமிழில் எழுதி இப்போ தான் நான் குவைத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். ஸோ அழகாக தமிழ்லேயே சூப்பராக போட்டிருந்தாங்க என்னென்ன மெனு இருக்குது அப்படின்ட்டு. அண்ட் then அப்புறமா நம்ம ஊரில் இருக்கிற ஸ்நாக்ஸ் ஐட்டம், மிச்சரு, முறுக்கு, இந்த மாதிரியான ஐட்டமும் இங்கே இருக்குது. இது மட்டும் இல்லை, காலையில், மதியம், நைட்டு 3 வேளையும் இருக்குது. ஸோ இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது, ஜஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டை நான் அழைச்சிட்டு வந்தான். ஸோ அதனால் வந்தது தான் இந்த ஹவல்லி நியூ ஸ்டார் உணவகம். ஸோ நீங்கள் யாரும் இந்த சைடில் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுட்டு நான் அடுத்து எங்கே போகிறேன் அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவாக சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து நான் மீட் பண்ணுறேன். Bye bye, see you. நான் உங்கள் நானும் vlogger.